திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது அனைத்து தோஷங்களையும் போக்கும் வான்மீகிநாதர் கோயில், திருவாரூர், பகுதி 2. பாடல் பெற்ற காவேரி தென்கரை தலங்கள் வரிசையில் 87வது தலமாக இருக்கிறது இந்த திருவாரூர். தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய திருக்கோயில்களில் திருவாரூர் கோயிலும் ஒன்று. இந்த கோயிலில் சிறப்பு வாய்ந்த பல சன்னதிகள் இருக்குது. அதில் சிலவற்றை நம்ம வந்து மொதல் பகுதியில் பார்த்தோம். இப்போ அதோட தொடர்ச்சியாக ரெண்டாவது பகுதியை பார்ப்போம். ரௌத்ர துர்கை சன்னதி. அருள்மிகு ரௌத்ர துர்கை அம்மாள் வந்து திருமண வயதை எட்டிய குமரி பெண்களும் ஆண்களும் திருமண தடையை போக்கிக் கொள்ள ராகுகால நேரத்தில் அவங்களுக்கு அர்ச்சனை செய்கிறதை ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு இங்கே இருந்துக்கிட்டு குறைகளை தீர்த்து அருள் பாலிக்கிறாங்க. ரௌத்ர துர்கை சன்னதிக்கு ராகு காலத்தில் அர்ச்சனை செய்கிறவங்களுக்கு நினைச்ச காரியங்கள் எல்லாம் நடைபெறும் அப்படிங்கிறது இந்த கோயிலுடைய ஐதீகம். வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலத்து நேரத்தில் அர்ச்சனை செய்கிறது வந்து ரொம்ப விசேஷமான காரியமாக கருதப்படுது. அடுத்தது ரணவிமோசனர் சன்னதி. ரன் அப்படின்னா சமஸ்கிருத சொல்லுக்கு கடன் அப்படின்னு பொருள். ரண அப்படிங்கிற தமிழ் சொல்லுக்கு காயம் அப்படிங்கிற பொருள். பக்தர்களுக்கு வந்து ரொம்ப நாளாக தீராத வராத கடனையும் தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கிறதுனால இந்த இறைவனுக்கு வந்து ரணவிமோசனர் அப்படின்னு பேர். இவரை அமாவாசை தினத்தன்னைக்கு அபிஷேகம் ஆராதனை பண்ணி உப்பு மிளகாயை காணிக்கையாக செலுத்தி வழிபட்டால் எல்லா பலனையும் தர்றாரு. பக்தர்கள் வந்து உப்பு காணிக்கை கொடுத்து அந்த பரிகாரமே வந்து உப்பரிஞ்சு இருக்குது. ஆனால் மூலவர் லிங்கம் வந்து ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எந்த பாதிப்பும் இல்லாமல் அருள் பாலிக்கிறாங்க. அடுத்தது asaleswarar சன்னதி. நமிநந்தி அடிகள் நாயனார் வந்து தண்ணீரால் விளக்கேற்றி வச்சு வழிபட்ட திருவாரூர் அரநெறி அப்படிங்கிற தலம் வந்து இந்த திருவாரூர் வான்மீகிநாதர் கோயிலுக்குள்ளேயே இருக்குது. இந்த செய்தியை இந்த தலத்துக்கு மேலே இருக்க இயற்றப்பட்டுள்ள ஒரு பதிகத்தில் நாவுக்கரசர் வந்து பாடி சொல்கிறாரு. 4ஆம் திருமுறையில் 102வது பதிகமாக இருக்கிறதுல 2வது பாட்டில் வந்து அவர் குறிப்பிடுறாரு. ஆராய்ந்து அடித்தொண்டர் ஆணிப்பொன் ஆரூர் அகத்தடக்கி பாரூர் பரிப்பதம் பங்குனி யுத்திரம் பார்ப்படுத்தான் நாரூர் நறுமலர் நாதம் அடித்தொண்டன் நமிநந்தி நீரார் திருவிளக்கை இட்டமை நீள்நாடு அறியுமன்றே அப்படின்னு அவர் பாடுறாரு. இந்த கோயிலுக்கு திரைவிசைப்பா பதிகம் பாடிய கண்டராதித்த சோழதேவருடைய மனைவி செம்பியன் மாதேவி கட்டப்பட்ட கற்றளி இருக்குது. இதுக்கு வந்து அப்பர் அருளிய பதிகங்கள் 2 இருக்குது. திருவாரூர் அரநெறி அப்படிங்கிற இந்த பாடல் பெற்ற ஸ்தலம் வந்து திருவாரூர் கோயிலுக்குள்ளேயே ரெண்டாம் பிரகாரத்தில் தென்கிழக்கு திசையில் மேற்கு நோக்கி இருக்குது. இந்த கோயிலுக்கு அசலேச்சரம் அப்படிங்கிற பேர். இந்த சன்னதியில் சிவராத்திரி பூஜை வந்து ரொம்ப விசேஷமாக இருக்குது. இங்கே வந்து மேற்கு நோக்கி சுயம்பு மூர்த்தியாக araneri அப்பர் asaleswarar அப்படிங்கிற பேரோட சிவன் வந்து எழுந்தருளி அருள்பாலிக்கிறார் எல்லாருக்கும். இந்த பெருமான் வந்து asaleswarar கோயில் மூலஸ்தான கோபுரத்துடைய நிழல் வந்து கிழக்கு திசையில் மட்டும்தான் விழும், வேற எந்த திசையிலையும் நிழல் விழாது அப்படிங்கிற மாதிரி தான் இதோட கட்டமைப்பு அமைஞ்சிருக்கு. அது போக அடுத்து 6 மாதத்துக்குள்ள யாருக்காவது மரணம் எழுதி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த நிழல் கூட தெரியாது அப்படிங்கிறது வந்து ஒரு சிறப்பாக இந்த கோயிலுக்கு வந்து சொல்கிறாங்க. தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயிலில் இருக்கிற கோபுரத்தை போலவே இந்த கோபுரமும் கட்டப்பட்டிருக்கு. araneri அப்பர் கோயிலை வந்து செம்பியன் மாதேவி வந்து கருங்கல்லால் கட்டி இரு திருமேனிகளை உருவாக்கியதாகவும் நாள்தோறும் பூஜைக்கு கோயிலை பழுது பார்ப்பதற்கும் 234 பொற்காசுகளை கொடுத்ததாகவும் இந்த தலத்தில் இருக்கிற கல்வெட்டில் குறிப்பிட்டப்பட்டிருக்கு. ஒரு மன்னர் வேண்டிக்கிட்டாரு அப்படிங்கிறதுக்காக இறைவன் வந்து சலியாது எழுந்தருளி இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக இவருக்கு achalesar அப்படிங்கிற பேர் வந்தது. asaleswarar கருவறை, அர்த்த மண்டபம், வெளியில் உள்ள கொடிமரம், பலிபீடம், நந்தி மண்டபம் எல்லா பகுதிகளிலும் திருவாரூர் அரநெறி அப்படிங்கிற தேவார தலமாக கருதப்படுகிறது. 63 நாயன்மார்களில் ஒருவராக இருந்த நமிநந்தி அடிகள் வந்து இந்த கோயிலில் வந்து சிவலிங்க வழிபாடு செஞ்சு வந்தார். திருவாரூரில் பிறந்தவங்க எல்லாரையும் சிவரூபமாகவே கருதி அவர் வந்து வாழ்ந்து வந்தார். இவர் ஒரு முறை வந்து araneri அப்பர் கோயிலுக்கு சாயங்காலம் வேலையில் வழிபாடு செய்ய வந்தப்போ வந்து கோயிலில் எரியிற விளக்கில் வந்து நெய் குறையிறதை வந்து அவர் பார்த்தார். இதுக்கப்புறம் இவர் வந்து வீட்டுக்கு போய் நெய் எடுத்துட்டு வந்து ஊற்றுனா விளக்கு அணைஞ்சு போயிடும் அப்படிங்கிறதுக்காக கோயிலுக்கு வெளியே வந்து கோயிலுக்கு பக்கத்தில் குடியிருந்தவங்க வீட்டில் போய் நெய் கேட்டார். அப்போ அந்த காலத்தில் கோயிலை சுற்றி சமணர்கள் நிறைய பேர் குடியிருந்தாங்க. இவர் அவங்கக்கிட்ட போய் கேட்ட உடனே சமணர்கள் வந்து சொன்னாங்க, உங்கள் சாமி தான் வந்து கையிலேயே தீ வச்சுக்கிட்டு இருக்கார்ல, அப்புறம் அவருக்கெல்லாம் எதுக்கு விளக்கு, அப்படியே வந்து உனக்கு ஏற்றணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா கோயிலுக்கு எய்த்தாப்பில் குளம் இருக்குல்ல, அதுலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு போய் நீ விளக்கை ஏற்று அப்படின்னு சொன்னாங்க. மனம் உடஞ்சி போய் நெய் கிடைக்கல அப்படிங்கிற வருத்தத்தோட சாமிக்கிட்ட வந்து அவர் வருத்தப்பட்டு மனமுருக வேண்டிக்கிட்டு இருந்தார். அப்போ இறைவன் வந்து அசரீரியாக வந்து அவர்கிட்ட சொன்னார், பரவாயில்ல, அவங்க சொல்லியிருக்கிற மாதிரி அங்கே எய்த்தாப்பில் இருக்க தீர்த்தத்திலிருந்து நீ தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊற்று, விளக்கு ஏற்று அப்படின்னு சொன்னார். நமிநந்தி அடிகளும் வந்து ரொம்ப சந்தோஷமாக எய்த்தாப்பில் இருக்க சங்கு தீர்த்தத்துக்கு போய் அங்கே இருக்க குளத்தில் இருக்கிற நீரை எடுத்துகிட்டு வந்து விளக்கில் ஊற்றி தீபத்தை தூண்டி விட்டார். தீபம் வந்து முன்னை விட ரொம்ப பிரகாசமாக எரிஞ்சது. அதுக்கப்புறம் மற்ற தீபங்கள் எல்லாத்தையும் கூட வந்து அவர் அந்த சங்கு தீர்த்தத்தோட நீரை ஊற்றி எல்லா தீபங்களையும் அவர் வந்து ஏற்றி விட்டார். சிவபெருமானுடைய அருளால் தண்ணீரால் கோயில் விளக்கெல்லாம் எரிய செய்து சமணர்களுடைய கொட்டத்தை அடக்கி இறைவனின் பெருமையை உலகறிய செய்தார் நமிநந்தி அடிகளார் வந்து. அதுக்கப்புறம் இந்த கோயிலில் இன்னொரு விசேஷமாக இருக்கிறது நவகிரக சன்னதி. சதயகுப்தன் அப்படிங்கிற ஒரு அசுரன் வந்து நவகிரகங்களை அழிக்க நினச்சி அவரோட போர் போட்டு அவங்களை எல்லாத்தையும் ஜெயிச்சு எல்லாருடைய பதவியையும் வந்து அவர் பறிச்சிட்டார். இப்படி தோற்று போன நவகிரகங்கள் எல்லாருமே வந்து திருவாரூர் வந்து தியாகராஜரை வணங்கி அவங்கக்கிட்ட சரணடைஞ்சாங்க. எங்களை நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டாங்க. அப்போ தியாகராஜர் பெருமார் வந்து சொன்னார், நீங்கள் திருவாரூருக்கு வந்து என்னை வழிபடுறவங்க எல்லாருக்கும் நல்லதே செய்வேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அருள் பண்ணினீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து நீங்கள் இழந்த பதவியெல்லாம் உங்களுக்கு வாங்கி தர்றேன் அப்படின்னு அவர் சொன்னார். இதுக்கு ஒத்துக்கிட்டாங்க நவகிரகங்கள். அதுக்கப்புறம் வந்து தியாகராஜ பெருமான் வந்து போய் சதயகுப்தனை போரில் வென்னுட்டு அவனை தோக்கடிச்சிட்டு இவங்க நவகிரகங்களுக்கும் அவங்களோட பதவியெல்லாம் திரும்பி பெற்று கொடுத்தாரு. அதனால இந்த கோயிலில் இருக்கிற நவகிரகங்கள் வந்து ஒரே வரிசையில் நின்று சாமியை கும்பிட்ட மாதிரி இருக்காங்க. இந்த மாதிரி நவகிரகங்களை வேற எங்கேயுமே வந்து நம்மளால் பார்க்க முடியாது. அது போக இந்த தலத்தில் இருக்க தியாகராஜரை நம்ம வந்து வணங்கி வழிபட்டோம்னா நவகிரகங்களால் ஏற்படுற எல்லா தோஷங்களும் எல்லா இன்னல்களும் நமக்கு விலகி தியாகராஜர் அருள் புரிவார் அப்படிங்கிறது இந்த கோயிலுடைய ஒரு ஐதீகம். மேலும் விவரங்கள் வந்து அடுத்த பகுதியில் நம்ம இன்னும் பார்க்கலாம். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.